நண்பர்களுக்கு வணக்கம். tnpsc group four தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான தகவல், ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான செய்தி அவங்களுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக இரண்டாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாயிண்டில் ஒரு மார்க்கில் இரண்டு மதிப்பெண்களில் வேலை இழக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான நியூஸ். சரிங்களா? இதோட ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இறுதியில் இருக்கும் அப்படின்னு வந்து தெரியுது. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாப்பியாக ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவலாக இருக்கும். சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் வரும்போது உங்களுக்கு உடனடியாக தகவல்கள் தெரிவிக்கப்படும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க, அதோட லைக்கும் பண்ணுங்கள். அதிரடி தகவல்கள் இனிமேல் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் அதிரடியாக ஜனவரியில் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். அதிரடி மாற்றங்கள் இனி தொடர்ந்து இருக்க போகுது. சரிங்களா? அடுத்தடுத்த நியூஸ் இம்பார்ட்டண்ட்டான தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற உறுதித்தன்மையை நான் கொடுக்குறேன். நன்றி.